மக்களே, இன்னைக்கான லைவ் அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆதிரை மீண்டும் ரீ என்ட்ரி. என்ன ப்ரோ சொல்கிறீங்க? மறக்காமல் ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுவோம், கமெண்ட் பண்ணுவோம், நீங்கள் மறந்துடுறீங்க. வீடியோ அடுத்த கிரேடுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகணும்னா நீங்கள் பண்ணுற கமெண்ட்டும் லைக்கும் தான் அடுத்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகும். இன்னைக்கு நீங்கள் போட்ட லைக்குக்கு ஒர்த்தான கண்ண கமெண்ட்டை பற்றி தான் பேச போகிறோம், கண்டென்ட்டை பற்றி தான் பேச போகிறோம். என்ன ப்ரோ கமெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதிரை ரீஎன்ட்ரி சொல்லுங்கள் ப்ரோ, ஆதிரை ரீஎன்ட்ரியா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உண்மையாக சொல்கிறேன், ஆதிரை ரீஎன்ட்ரியா கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் தகவலின் அடிப்படையில் ஆதிரை ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு ஷோக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த முதல் இரண்டு மூணாவது ஷோவா என்னன்னு தெரியல, பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா சீசன் த்ரீ டூவா ஃபோரான்னு தெரியல, வனிதா பர்டிகுலர் வனிதா கலந்துக்கிட்ட அந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரீஎன்ட்ரியில் வனிதா வந்து வேற லெவலில் ஒரு மிரட்டல் கொடுப்பாங்க. அப்படி ஒரு சம்பவம் வந்து நம்ம ஆதிரை கொடுக்கறதா இன்னைக்கான லைவ் அப்டேட். அது வந்து ஆதிரை அவர்களே வந்து திரும்ப திரும்ப பதிவு பண்ணிட்டு போறாங்க, என்னை மட்டும் திரும்ப வீட்டுக்குள்ள விட்டீங்கன்னா வேற லெவல்ல கண்டென்ட் எல்லாத்தையும் உள்ள வச்சு பயங்கரமா ஒரு சம்பவம் பண்ணிட்டு தான் வருவேன் அப்படிங்கிறத பதிவு பண்ணிட்டு போனதாகவும், இப்ப வரைக்கும் ஆதிரை விஜய் டிவியோட அந்த ஒரிஜினல் கண்டென்ட் ஒன்று ரெண்டு கண்டென்ட்ல எல்லாம் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. திரும்ப மாஸ்க் போட்டு நம்ம வெப்சைட் பக்கத்துல தூங்கிட்டு இருக்கிற இடத்துல போயிட்டு திரும்பவும் ஒரு மாஸ்க் என்ட்ரியோட நம்ம ஆதிரை வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியா போறதா ஒரு தகவல், அது உறுதியான தகவல் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. வைல்ட் கார்டு என்ட்ரி இந்த வாரம் கம்பல்சரி போறாங்க. இப்பவே ஆதிரை போறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு ஐம்பது நாள் அறுபது நாளுக்கு அப்புறம் ஆதிரையெல்லாம் தட்டி விட்டா சரியான சம்பவம் இருக்கு ப்ரோ அப்படிதான் சொல்லுவேன். அந்த மாதிரி டைம்ல தட்டி விட்டா வேற லெவல்ல உள்ள இருக்கிற ஹவுஸ் மட்டும் என்னடா திரும்ப ஆதிரையா அப்படியே ஒரு அள்ளு விட்டுருவோம், மறுபடியும் ஆதிரையா என்னடா போனோம் மறுபடியும் வந்துட்டாடா ஐயோ ஐயோ அந்த மாதிரி இருக்கிற சம்பவம் வந்து ஒரு ஐம்பது அறுபது நாளுக்கு அப்புறம் விட்டான். இப்போ வைல்ட் கார்டு என்ட்ரியோடவும் போனாலையும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆதிரை ரீஎன்ட்ரி பத்தி உங்களுக்கு தோன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.